ஆண்களுக்கான ஆறு தங்க விதிகள். தன்னம்பிக்கையும் உழைப்புமே உன் ஆயுதம். ஒன்று, நிதி கட்டுப்பாட்டில் உறுதியாக இருங்கள். ஆடம்பரச் செலவுகளுக்காகவோ அல்லது சமூக ஒப்புதலுக்காகவோ ஒருபோதும் கடன் வாங்காதீர்கள். பணம் உங்களுக்கு வேலை செய்ய வேண்டுமே தவிர நீங்கள் பணத்திற்காக வேலை செய்யக்கூடாது. நிதிச் சுதந்திரமே உங்கள் உண்மையான வலிமை. இரண்டு, உணர்ச்சிகளை பொறுப்பாக கையாளுங்கள். கோபம், ஏமாற்றம் அல்லது தோல்வி போன்ற உணர்ச்சிகளை சவாலாக பாருங்கள். அவற்றை வெளிப்படுத்தும்போது வன்முறையாகவோ அல்லது அழிவுகரமாகவோ இல்லாமல் ஆக்கப்பூர்வமான வழிகளில் கையாள்வதுதான் முதிர்ச்சி. மூன்று, ஒவ்வொரு உறவையும் நம்பி உங்கள் சுயமரியாதையை குறைக்காதீர்கள். உங்களை மதிக்காத அல்லது உங்கள் வளர்ச்சியை தடுக்க முற்படும் உறவுகளிலோ அல்லது நட்புகளிலோ உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். உங்களை நீங்களே மதிப்பளிக்கும்போது உலகம் உங்களை மதிக்கும். நான்கு, குறை கூறுபவராக இருக்காமல் தீர்வு காண முற்படுங்கள். ஒரு சிக்கல் வரும்போது மற்றவர்களை குறை கூறுவதை விட்டுவிட்டு அதை சரிசெய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதில் உங்கள் ஆற்றலை செலவிடுங்கள். செயல்கள்தான் ஒரு தலைவனின் அடையாளம். ஐந்து, நம்பகத்தன்மையை பேணுங்கள். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கொடுங்கள். உங்களால் செய்ய முடியாத விஷயங்களுக்கு வாக்குறுதி அளிக்காதீர்கள். இன்று நீங்கள் அளிக்கும் வாக்குறுதியே உங்கள் நம்பகத்தன்மையாக நாளை திரும்பும். ஆறு, மனவலிமைதான் உண்மையான பலம். உடல் பலம் ஒரு நாள் குறையலாம். ஆனால் தினமும் நீங்கள் வளர்த்துக் கொள்ளும் மன உறுதி, சவால்களை எதிர்கொள்ளும் தைரியம் மற்றும் தோல்வியிலிருந்து மீண்டு வரும் திறன் ஆகியவையே உங்கள் வாழ்நாள் முழுவதையும் காக்கும்.